ங்களில் மிக்கதன்றே அம்முதோர் மெய்மை பொருளாம் தமிழ் நூலில் விளங்கு வாய்மை செம்மை பொருளும் தருவார் திருஆலவாயில் எம்மை பாவம் தீர்ப்பவர் சங்கம் இருந்ததென்றார். செம்மை பொருளும் தருவார் திரு ஆலவாயில் எம்மை பாவம் தீர்ப்பவர் சங்கம் இருந்ததென்றாள். அப்பொன்பதி வாழ்வணிக குலத்தான்ற தொன்மை செப்ப தகு சீர்கூடி செய்தவம் செய்ய வந்தார் எப்பற்றினையும் மறுத்து ஏறுகை தேருவார்த்தார் மெய்ப்பற்று என பற்றி விடாத விருப்பில் மிக்கார். நாளும் பெரும் காதல் நயப்பு உறும் வேட்கையாலே கேளும் துணையும் முதல் கேடில் பதங்கள் எல்லாம் ஆளும் பெருமானடி தாமரை அல்லது இல்லார் மூளும் பெருக அன்பெல்லும் மூர்த்தியார் மூர்த்தியார். அந்தி பிறை செஞ்சடை மேல் அணி ஆலவாயில் எந்தைக்கு அணி சந்தன காப்பிட என்றும் முட்டா
அந்த செயலின் நிலை
இன்றடியார் உவப்ப சிந்தைக்கு இனிதாய திருப்பணி செய்யும் காண கடி சொல்வடுக கருநாடர் காவல் மானப்படை மன்னல் வலித்து நிலம் கொள்வானாய்.
நாளில். யானை குதிரை கருவி படை வீரர் சேனை கடலும் கொடு
தென்திசை நோக்கி வந்தார். வந்துற்ற பெரும் படை மண் புதைய பரப்பி சந்த பொதியில் தமிழ்நாடு உடை மன்னன் வீரம் சிந்த செல்வென்று தன் ஆணை செலுத்தும் மாட்டார் சந்த பொழில் சூழ் மதுரா புரிகாவல் கொள்வார். வல்லாண்மையின் வன் தமிழ்நாடு வளம் படுத்தி நில்லா நிலை ஒன்றிய இன்மையின் நீண்ட மேரு வில்லானடிமை தீரம் மேவிய நீட்டின் சார்பு செல்லாது அருகந்த திறத்தினில் சிந்தை தாளும் சாமன் கையர் தவத்தை மெய் என்று சார்ந்து வேலும் கொடியோன் அது அன்றியும் வெய்ய முன்னை சூழும் வீணையாளரவோ சுடர்திங்களோடு
தாழ்ந்தான்.
வாழும் சடையான் அடியாரையும் வன்மை செய்வார். செக்கர் சடையார் விடையார் திரு ஆலவாயுள் முக்கண் பரனார் திரு தொண்டரை மூர்த்தியாரை மைக்கல் புரை நெஞ்சுடை வஞ்சகர் வெஞ்ச மண்பேர் எக்கற்கு உடனாக
இகண்டன செய்ய எண்ணி
அந்தம் இலவாம் பீவை செய்யவும் அன்பனார் தாம் முந்தை முறைமை பணி முட்டலா செய்து வந்தார்.
தம்
மைக்கடவு ஆகிய சார்பில் நிற்கும் எந்தம் பெரு மக்களை யாவர் தடுக்க வல்லார். எள்ளும் செயல் வன்மைகள் எல்லையில்லாத செய்ய தள்ளும் செயல் இல்லவர் சந்தன காப்பு தேடி கொல்லும் துறையும் அடைத்தான் கொடுங்கோன்மை செய்வார். தெல்லும் புலவேணியார்க்கு அன்பரும் சிந்தை புண்மை செயல்வல் அவன் குண்டலில் போது போக்கும் வன்மை கொடும் பாதகன் மாய்ந்திட வாய்மை வேத நன்மை திருநீ தூய நன்னெறி தாங்கும் மேன்மை தன்மை புவி மன்னரை
கொண்டு சார்வதென்று சார்வார்.
தாவுற்ற செற்றம் கோடு கண்டகன் காப்பவும் சென்று ஆய்வுற்ற கொற்பில் பகல் எல்லையில் அடங்க நாடி
ஏகுற்ற சந்தனம்
எங்கும் பேராது சிந்தை தாய்வுற்ற வந்தன தம்பிரான் கோயில் நட்டம் பூரி வாரணி நல் திருமை பூச்சி இன்று முட்டும் பரிசு ஆயினும் தேய்க்கும் கை முட்டாது என்று
தன்னில் வட்டம் திகழ் பாறையில் வைத்து முழங்கை தேய்த்தார்.
கட்டும் தூரம் தோள் நரம்பு
என்ப கரைந்து தேய
கல்லின் பூரம் தேய்த்த முழங்கை கல்லிருந்து சோரி செல்லும் பரப்பு எங்கனும் என்பது தீரத்து மூளை
உள்ளும் படி கண்டு பொறுத்தில தம்பிரானார் அள்ளின் கண் எழுந்த துவர்ந்து அருள் செய்த வாக்கு.
அன்பின் துணிவால் ஈர்து செய்திடல் ஐய உன்பால் வன்புண்கண் விளைத்தவன் கொண்ட மண்ணெல்லாம் கொண்டு முன்பின்னல் புகுந்தன நீத்து காத்து பின்புள் பணி செய்து நம்பேர் உலகை இவ்வண்ணம் எழுந்தது கேட்டு எழுந்து அஞ்சி முன்பு செய்வண்ணம் ஒளிந்திட தேய்ந்த புல்வோரு தீர்ந்து
முன்பின்னல் முற்றவும் நீத்து காத்து பின்புள் பணி செய்து உலகெய்துக என்ன. கைவண்ணம் நிரம்பின
வாசமில்லா கலந்து
மொய்வண்ண விலங்கு ஒளி எய்தினர் மூர்த்தியார்தாம்.
ஒளி அந்நாளிரவின் கண் அவன் புகழ் சார்ந்து வாழும் மண்ணாகிய போர்வடுக வந்து உற்றெழு மங்கள மாந்தர்கள் தம்மை நோக்கி சிந்தை சிவமே தெளியும் திருமூர்த்தியார் தாம்.
முந்தை செயலால்
நாமாமன் போய் முதல் சைவம் ஓங்கில் இந்த புவி தாங்கி இன்னரசு
ஆழ்வான் என்றார்.
அவ்வாறு மொழிந்தது கேட்ட அமைச்சரோடு மெய்வாழ் தருநூலறிவின் மிகு மாந்தர் தாமும்
எவ்வாறு அருள் செய்தனை
மற்றவை அன்றி யாவர்
செய்வார்
பெரியோர்
என சேவடி சார்ந்து செப்ப.
வையம் முறை செய்குவன் ஆகில் வயங்கு நீரே செய்யும் அபிடேகமும் ஆக செழுங்கழல்கள்.
ஐயன் அடையாளம் ஆக
ஆக அணிந்து தாங்கும்
மொய்புன் சடை
மாமுடியே முடியாவது
என்றார்.
என்றேயும் உரை கேட்டலும் எல்லையில் கல்வியோரும் வன் தின்மதி நூல்வளர் வாய்மை அமைச்சர் தாமும்.
நன்றே அருள்தான் என நர்த்தவ வேந்த சிந்தை
ஒன்றும் அரசு ஆளுரிமை செயல்
தான உய்த்தார்.
எய்தினான். அரசனின்றி நாடு இருத்தல் கூடாது என அமைச்சரும் மக்களும் யானையிடத்து மாலை கொடுத்து அனுப்பினர். ஆலவாய் அண்ணலை வழிபட்டு வெளிவந்த மூர்த்தியார் கழுத்தில் களிறு மாலையிட்டது. அரண்மனைக்கு அழைத்துச் சென்றது. திருமுடியே அபிடேகமாக அக்க மணியே அணிகலனாக, சடைமுடியே திருமுடியாகக் கொள்வேன் என அமைச்சரிடம் கூறினார். புலன் அழுக்கற்றுத் துறவு நிலையிலேயே அரசாண்டார். திருநீறு, உருத்திராக்கம், சடைமுடி என்ற மூன்றும் கொண்டு அரசாண்டமையால் மும்மையால் அரசாண்ட மூர்த்தி எனப் பெயர் பெற்றார்.
பிரான் மூர்த்தி நாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி.
இமயத்தின் உச்சியில் புலிக்கொடி பொறித்து கொற்றக் குடைநிழலில் உலகம் காத்து வரும் தமிழ் அரசர்கள் ஆண்ட வளநாடு சோழநாடு. அதன் தொன்மையான ஊர் துறையூர். அதனைத் தலைநகராகக் கொண்டு ஆண்டவர் புகழ்ச்சோழர். இறைவன் வீற்றிருக்கும் தலங்களை வழிபட்டு அடியார்க்கு வேண்டுவன கொடுத்து திருநீற்று நெறியைப் பாதுகாத்தார். இத்தகு நாளில் கொங்கரும் மேற்றிசை அரசர்களும் கப்பம் செலுத்த வசதியாகக் கருவூருக்கு வந்தார். பலரும் திறை செலுத்தினர். திறை செலுத்தாத அரசர் உளரோ என அமைச்சர்பால் கேட்டு இவ்வாறு இறைமுறை புரிந்தார். இத்தகு நாளில் ஒரு நாள் சிவகாமி ஆண்டாருக்காக எறிபத்தர் புகழ்ச்சோழரின் பட்டத்து யானையைக் கொன்ற நிகழ்ச்சி நடந்தது. திறை செலுத்தாத அரசன் ஒருவன் இருப்பதை அறிந்து அரசர் அதிகன் என்னும் அந்த மாற்றரசன் மேல் போர் தொடுக்க ஆணையிட்டார். இருதிறத்துப் படைகளும் பெரும் போர் செய்தன. போரின் முடிவில் சோழர் படை வென்றது. அதிகன் போரில் தோற்றான். பகை வீரர்களின் தலைக் குவியல்களின் கூட்டம் எண்ணில்லாதவையாக சோழர் முன்னிலைக்கு அனுப்பப் பெற்றன. அரசர் அவற்றைக் கண்ணுற்றார். ஒரு தலையின் உச்சியில் ஒரு சிறு சடையினைக் கண்டார். உடல் நடுங்கி மனம் கலங்கினார். பெரும் பயத்துடன் அச்சடையை நன்கு விளங்கும்படி பார்த்தார். கண்களில் கண்ணீர் பொழிய நின்றார். திருநீற்று நெறியை நான் பாதுகாத்தது அழகியதாயிற்று என நொந்தார். எனது மகனுக்குப் பட்டம் சூட்டுங்கள் என ஆணையிட்டார். எரி வளர்த்த சடைமுடி உடைய அத்தலையைப் பொன் தட்டில் ஏந்தி திரு ஐந்தெழுத்தை ஓதிக் கொண்டே உட்புகுந்தார். சிவபிரானின் திருவடி நிழலின் கண் நீங்காத நிலையில் இருந்தார்.
பிரான் மூர்த்தி நாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி.
நாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி.
ஸ்ரீ சிவாய நம ஓம். மகேஸ்வராய நம ஓம். சம்பவே நம ஓம். விநாயகே நம ஓம். சசேகராய நம ஓம். வாமதேவாய நம ஓம். விருபாட்சாய நம ஓம். கபர்ணே நம ஓம். சங்கராய நம ஓம். சூலபாணதே நம ஓம். கட்வாயினே விஷ்ணுவல்லபா அம்பிகா நாராயண ஸ்ரீகண்டாய நம ஓம். பக்தவத்சலாய நம ஓம். பவாய தேவாய நம ஓம். சர்வாய தேவாய நம ஓம். ஈசானாய தேவாய நம ஓம். பசுபதோர் தேவாய நம ஓம். ருத்ராய தேவாய நம ஓம். ருத்ராய தேவாய பீமாய மகதோ தேவாம் ஸ்ரீமதே மீனாட்சம்பிகா சமே சுக்கநாதேஸ்வர சுவாமின் நானாவிதருணந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
நாருடைய சிவனே போற்றி.
தூபம் மறந்தறியே
தமிழோடிசை பாடல் மறந்தறியே நலம் நீங்கிலும் உன்னை மறந்தறியே உன்னாமம் நாவில் மறந்தறியே உடந்தார் தலையில் பலி கொண்டுழைப்பாய் உடலுள் ஒரு சூளை தவித்தருளாய் அளந்தேன் அடியே நதிகை கெடில வீரட்டான துறையம்மானே.
பொன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் ஏலமே போமிசை.
என் அன்பு ஆழிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.
ஓசை ஒளி எல்லாமானாய் நீயே உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே.
வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே மலையான் மருகனாய் நின்றாய் நீயே.
பேச பெரிதும் இனியாய் நீயே பிரானாயடியில் மேல் வைத்தாய் நீயே.
தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே திருவையாறகராத செம்பொற்சோதி.
எல்லா உலகமும் ஆனாய் நீயே ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே.
நல்லாரை நன்மை அறிவாய் நீயே ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே.
பொல்லாவினை வல்லறுப்பாய் நீயே புகழ் சேவடியில் மேல் வைத்தாய் நீயே.
செல்வாய செல்வம் தருவாய் நீயே திருவையாறகராத செம்பொற்சோதி.
தில்லையம்பலம்.
தில்லையம்பலம்.
மங்கையர்க்கரசி வளவர் பொற்பாவை பரிமளை கைமடமானே.
பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ உங்களல் ஒருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளே. அங்கைய தன்னே தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே.
விண்ணாளும் தேவருக்கும் விநாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை
தன்னான வேலளிக்கும் தன்பாண்டி நாட்டானை
மண்ணாளும் பாகனை தேனே பெருந்துறையில் அண்ணா கடல் காட்டி மாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுகாலம்மானாய். முத்தியாளர் நான் மறையர் மூவாயிரவர் என்னோடு ஒத்தே வாழும் தன்மையாளர் ஓதிய நான் மறையே தெத்தே என்று வந்து வாழும் தென்தில்லை அம்பலத்துளத்தா உந்தன் ஆடல் காண அனைவரும் என்று கொலோ. சீரும் திருமுங்குளிய சிவலோக நாயகன் சேவடிக்கு ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கலர உளறி உமை மணவாளனுக்கு ஆள் வாரும் விசும்பும் அறியும் பரிசுந்தாம் வல்லார்கள் கூறுதுமே. சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இங்கு எழுந்து அருளப்பெற்ற பேரிதனால் எற்றைக்கும் திருவருள் உடையே. நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்றின் ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பாமிபிரான் மூர்த்தி நாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி.
புகழ்ச்சோழ நாயனார் மலரடிகள் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி
போற்றி போற்றி. அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம்
வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று
பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஆதியார் இணையுமாகி அளவிலா அளவுமாகி சோதியார் உருமாகி தோன்றிய பொருளுமாகி
வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் யாதுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி.
என்ன சமய பிணக்கு நூல் வழியனைத்தும் பிழையேன்றி
வாயின்மை தெரிந்து சைவ சித்தாந்த வடிவேறி அதிரவாழ்வில் போயன்றி அஞ்செழுத்தும் திருநீரும் கண்ணிகையும் பொருளாக கொண்ட நாயன்மார் திருக்கூட்டம் பணிந்திரஞ்சும் பெரும்பேறு நான் பெற்றேனா.
போற்றி.
கூடல் இளம் திருக்குருமணி போற்றி.
ஆவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி.
இல்லை வாழந்தனதம் அடியார்க்கும் அடியே திருநீலகண்ட திக்குயவனால் அடியே.
இல்லையே என்னாதைய பகைக்கும் அடியே இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியே.
வெள்ளுமாமிக வல்லமே பொருளும் அடியே திரிமொழி சொல் குன்றையார் திறன் விந்த அடியேன்.
அல்லி மென்முல்லையந்தார் அமர் நீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தர் அடியேன். ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியேன்.
அலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியே கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியே.
மலை மலிந்த தோல் வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியேன்.
அலைமலிந்த புனல் மங்கையானாய கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
உண்மையால் உலகாண்ட மூர்த்தி குமடியே முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியே.
செம்மையே திருநாளை கோவார்க்கும் அடியே திருக்குறிப்பு தொண்டதம் அடியார்க்கும் அடியே.
மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க பெருந்தெழுந்த சாதித்தால் மழுவினால் இருக்க.
அம்மையானடி சன்னி பெருமானு கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
இருநின்ற செம்மையே செம்மையான் கொண்ட திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கும் அடியே.
பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியே பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பிய போதி அடியார்க்கும் அடியே. ஒளி உணர்வு சாத்தாங்கை நீரடக்க அடியே.
அருணம்பி நம்பி நந்தி அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
பம்பராவரி வண்டு மனம் நார மலரும் பதுமலன கொன்றையான் அடியலால் பேணாய்.
எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏய கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியே.
நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியே. ஆட்டமிடு தன்மீக்கும் மூர்த்தர்க்கும் அடியே.
அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
வார் கொண்ட வனமுலையாலுமை வங்க கடலே பரவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியே.
சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்பொழிக்கும் அடியே சென்றாட்டம் குடிமேய சிறு தொண்ட கடியே.
கார் கொண்ட கொடை கலரி கரிகாய்க்கும் அடியே.
கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
ஆர்கொண்ட வேல் கூற்றன் களந்தை கொனடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில் தழுவு துஞ்சிய புகழ்ச்சோழர் அடியேன்.
மெய்யடிய நரசிங்க முனையரையர்க்கடியேன் திரிதிரை சொல் கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன்.
கைத்தழிந்த வரிசிலையம் கலிக்கம்பன் கலியல் கடல் சத்தி வரிசையர் கொனடியார்க்கும் அடியேன்.
ஐயடிகள் காடவர் கொனடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
கரை கண்டல் கடலடி காப்பு கொண்டிருந்த கணமுள்ள நம்பி காரிற்கும் அடியேன்.
நிறை கொண்ட சிந்தையால் நெய்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன்.
குறை கொண்ட செம்பவளம் இருளகலும் சோதி மயிலை வாயினார் அடியார்க்கும் அடியேன்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குலத்தில் கருத்தன் மயில் கடத்து புகழ்ந்தேனே.
மறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க நினைக்கினவர் குலத்தை முதல் அரக்கனை எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் குலத்தில் உரை கருத்தன் கடத்து புகழ்ந்தேனே.
மறை சூழ்ந்த கார் நம்பி இடர்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன்.
கலத்தினுற கனத்தொகுதி கருத்தினுற வழுக்கல் என மலர் கமல கரத்தின் முனை வியந்தவரையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என
அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
பரத்தினுற படகரட மதகபல கச்சகட கருத்திடுதி பெரிய வரமாகும்.
அடியேன்.
சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன் திருவாரூர் திருநாள்கள் எல்லார்க்கும் அடியேன்.
சினத்தவுடன் எரித்தரண களத்தின்
நீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன்.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
மன்னிய மறைநாவன் நின்ற ஊர் பூசை மறிவளைய மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன்.
தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன் திருநீலகண்ட பாணனார்படியே.
என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காரணன் திருநாவலூர் போல்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
ஆரூரமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
எம்பிரான் மூர்த்தி நாயனார் மலரடிகள் எம்பிரான் புகழ்ச்சோழ நாயனார் மலரடிகள் வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க,
போற்றி போற்றி. போற்றி போற்றி. மன்னன் கோன்முறை அரசு செய்க,
குறைவில்லா உயிர்கள் வாழ்க,
நான்மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க,
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மாநகர் மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
பலாய்த்துறை மேவிய பரனே போற்றி.
பள்ளி மேவிய சிவனே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா
தியாகேசா
தியாகேசா
ஆரூரா
ஆரூரா
தியாகேசா
தியாகேசா
ஆரூரா
ஆரூரா
தியாகேசா
தியாகேசா
ஆரூரா.
ஆரூரா. ஆலவாய் என்னல் மலரடிகள்
போற்றி போற்றி.
சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
வேல்.